Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
எல்லா வீட்லேயும் கோயில் சாமி போட்டோ புகைப்படம் இருக்குது, பூஜை அறை இருக்குது. ஆனால் அந்த கோயிலுக்கு போய் கும்பிட்றது கம்மியாகலைல்ல. அது மாதிரி தான் சினிமா வந்து மக்களாக சேர்ந்து கூடி பார்க்குறது வந்து எப்போவுமே மாறாது. அதனால் வந்து OTT அப்படிங்கிறது வந்து லைப்ரரி மாதிரி. நீங்கள் வந்து பார்த்த படத்தையும் திருப்பி திருப்பி பார்ப்பாங்க, பார்க்காத படத்தையும் பார்ப்பாங்க, புக்ஸை படிக்கிற மாதிரி ஆயிடுச்சு அது. அதனால் வந்து OTT அது அது பாட்டில் இருக்கும். சினிமா அது தேட்ரு எப்போவுமே தேட்டரோட மக்கள் கூட்டமாக நின்று பார்க்க, சினிமானாலே கூட்டமாக பார்க்குறது தான் அப்படிங்கிறனால வந்து ம தேட்டரோட மவுஸ் குறையாது. இது அடிப்படையாகவே நிறைய மாற்றங்கள் தேவைப்படுது, நிறைய புரிதல் தேவைப்படுது, நிறைய யங்ஸ்டர்ஸ் இளைஞர்களுக்குள்ளே ஒரு பெரிய டிஸ்கஷன் தேவைப்படுது. ஆர்ட் ஃபார்ம் அதை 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 நோக்கி தான் வந்து ஆர்ட் ஃபார்ம் நகர்த்துறதுக்கான தேவை இங்கே இருக்குது. ஏன்னா இது உடனே மாற்ற முடியாது. ஏன்னா இது காலகாலமாக புரையோடி போயிருக்கிற, காலகாலமாக வந்து மனசுக்குள்ளே ஆழமாக தங்கி இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது. அப்படிங்கும்போது அது அது ரொம்பவே மெனக்கெட்டு சேஞ்ச் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. உடனே ஒரு நாளில் மாற்ற முடியாத மாற்ற முடியாத மாதிரி சூழல் அது இல்லை. அது ஏன்னா அது உளவியலாக பெரிய மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. நம்ம சாதாரணமாக சொல்கிறோம், அதை அது ஒரு ஒரு ஃபேக்ட் மாதிரி சொல்கிறோம். உடனே ஒரு சட்டம் போட்டால் திட்டம் போட்டால் மாற்ற முடியும்னு சொல்கிறோம். அப்படிலாம் முடியாது. ஏன்னா அது உளவியலாக ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு புரியலாக ஜாதி இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம வந்து அது ரொம்ப எல்லாரும் சேர்ந்து ரொம்ப நுணுக்கமாக ஒரு ஆர்ட் ஃபார்ம்லேயும் சரி, அரசியல்லையும் சரி, எல்லா விஷயம் எல்லா தளங்கள்லையும் சேர்ந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு வேலை முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்குது. அப்படி குறைஞ்ச அப்படி பண்ணால் தான் அடுத்த தலைமுறையாவது குறைந்தபட்சம் ஒரு என்ன சொல்கிறது ஒரு புரிதலுக்கு உள்ளாகும்னு நினைக்கிறேன்.